Jai Sairam. Welcome back to my channel. இன்னைக்கு இந்த பதிவில் வசந்த பஞ்சமி பற்றி தான் ஷேர் பண்ண போகிறேன். சரஸ்வதி தேவியின் அருளை பெறுவதற்காக மிக சிறப்பான நாளாக வசந்த பஞ்சமி இருக்குது. இதில் வந்து மாணவர்கள், கலைஞர்கள், அறிவு சார்ந்த துறைகளில் இருக்கிறவங்களுக்கு அவசியம் கொண்டாட வேண்டிய திருநாளாக இந்த வசந்த பஞ்சமி நாள் வந்து இருக்குது. இந்த பதிவை தான் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும். இதை வந்து ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அந்த வசந்த பஞ்சமி எப்போ வருது, எந்த நேரத்தில் வருது, நம்ம எப்படி வழிபாடு செய்யலாம், அந்த அதை ஏன் சிறப்பு மிக்க நாளாக நாம் கொண்டாடுறோம் அப்படின்றதையும் இந்த பதிவில் உங்களுக்கு நான் வந்து கொடுக்குறேன். என்னோட சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். வசந்த பஞ்சமி வழிபாடு அப்படிங்கிறது வட மாநிலங்களில் மிகவும் சிறப்புடையதாக இருக்கு. சமீப காலமாக தென்னிந்தியாவிலும் இந்த சிறப்பை உணர்ந்து மக்கள் வந்து வழிபாடு செஞ்சுட்டு வர்றாங்க. வசந்த பஞ்சமி எதுக்காக கொண்டாடப்படுது அப்படின்றத, எந்த நாள்ல என்ன செய்யணும் அப்படிங்கிறதையும் நாம தெரிஞ்சுக்கலாம். வசந்த பஞ்சமி அப்படிங்கிறது தை மாதத்துல வரும் மிக முக்கியமான ஒரு நாள். மாதந்தோறும் நமக்கு இரண்டு முறை பஞ்சமி திதி வந்தாலும் தை மாத வளர்ப்பிறையில் வரும் பஞ்சமி திதியை தான் வசந்த பஞ்சமி அப்படின்னு நாம சொல்றோம். அது வந்து ரொம்ப சிறப்புக்குரிய நாளாகவும் நாம வழிபாடு செய்கிறோம். இந்த நாளை மிக முக்கியமான வழிபாட்டாக, வழிபாடு நாளாக நாம வந்து வழிபாடு செஞ்சுட்டு வரோம். வசந்த காலத்தின் துவக்கமாக இந்த நாள் வந்து நாம கொண்டாடுறோம். இது வந்து பொதுவா ஜனவரி இல்லைன்னா பிப்ரவரி மாதத்துல கொண்டாடுறது வழக்கம். இந்த நாள்ல சிறப்பு பூஜைகள் செஞ்சு வழிபாடு செய்யலாம். வசந்த பஞ்சமி அப்படிங்கிறது கல்வி, ஞானம், கலைகளின் கடவுளான சரஸ்வதி தேவியின் அவதார தினம்னே சொல்லலாம். அதனாலதான் இதை வந்து சரஸ்வதி ஜெயந்தி, சரஸ்வதி பஞ்சமி, ஸ்ரீ பஞ்சமி அப்படின்னு பல பெயர்களால வந்து நாம அழைக்கிறோம். தீபாவளி அப்படிங்கிறது மகாலட்சுமி கொண்டாடும் பண்டிகை இல்லையா? அதே போல நவராத்திரி அப்படிங்கிறது துர்க்கையை கொண்டாடும் பண்டிகை. அதே போல வசந்த பஞ்சமி அப்படிங்கிறது சரஸ்வதி தேவியை கொண்டாடும் ஒரு நாள். இந்த நாள்ல சரஸ்வதி தேவியை வழிபாடு செய்யறதுனால ஞானம், கல்வி, கலைகள், இசை போன்ற துறைகள்ல நம்மளால சிறந்து விளங்க முடியும். இந்த ஆண்டு வசந்த பஞ்சமி பார்த்தீங்கன்னா பிப்ரவரி ரெண்டாம் தேதி, அதாவது ஞாயிற்றுக்கிழமை வந்து வருது. பிப்ரவரி இரண்டாம் தேதி பகல் பனிரெண்டு முப்பது மணிக்கு துவங்கி பிப்ரவரி மூன்றாம் தேதி காலை பத்து பதினைந்து மணி வரைக்கும் பஞ்சமி திதி இருக்கு. வாழ்க்கையில உயர்ந்த நிலை, உயர் பதவி, தலைமை பதவி, அரசு வேலை, இது எல்லாத்துக்கும் காரணமாக காரணமான கிரகமாக இருக்கக்கூடியவர் வந்து சூரிய சூரிய பகவானுக்குரிய ஞாயிற்றுக்கிழமைகள்ல இந்த பஞ்சமி திதை சேர்ந்து வருது. இது வந்து இன்னும் ரொம்ப சிறப்பு. ஏன்னா அது வந்து சூரிய பகவானுக்குரிய நாள் இல்லையா? அதனால வசந்த பஞ்சமி அன்னைக்கு வந்து அன்னைக்கு அன்றைக்கு காலையில ஒன்பது பதினைந்து முதல் பகல் பனிரெண்டு முப்பத்தி ஐந்து மணி வரையிலான நேரத்துல நாம சரஸ்வதிக்கு பூஜை செய்யலாம். பல கல்வி நிறுவனங்கள்ல வசந்த பஞ்சமி அன்னைக்கு சரஸ்வதி பூஜை வந்து நடத்துவாங்க. குழந்தைகளுக்கு கல்வியை துவங்குவ துவங்குவதற்கான வித்யாரம்பம் நிகழ்வும் நடத்தப்பட்டு பள்ளிகள்ல மாணவர் சேர்க்கையும் நடத்துவாங்க. இந்த நாள்ல சரஸ்வதியை வழிபட்டோம் அப்படின்னா ஞானம், அறிவு, கல்வியில் வெற்றி இது எல்லாமே நமக்கு கிடைக்கும். புதிய கலைகளை, பயிற்சிகளை துவங்க நினைக்கிறவங்க இந்த நாள்ல துவங்குறது சிறந்த பலனையும் கொடுக்கும். சரஸ்வதி தேவியின் அருள் பரிபூரணமாக கிடைக்கும். உயர்கல்விக்கான முயற்சிகளை அன்னன்னைக்கு துவங்குறது இன்னும் நல்லது. வசந்த பஞ்சமி அன்னைக்கு மஞ்சள் நிற உடை அணிந்து கொள்றது ரொம்ப நல்லது. மஞ்சள் வந்து அன்பு, செல்வ வளம், தூய்மை இது எல்லாத்தையும் குறிக்கிற ஒரு விஷயம். சரஸ்வதி தேவியின் சிலையை வாசனை மிகுந்த மலர்களால அலங்கரிச்சு கேசரி படைச்சு வழிபாடு செய்யறது இன்னும் சிறப்பு. மாணவர்கள் தங்களின் புத்தகங்களை சரஸ்வதிக்கு, அதாவது சரஸ்வதிக்கு முன்னாடி அந்த புக்கு எல்லாத்தையும் வச்சு சரஸ்வதி தேவியின் அருளை பெற நீங்க வந்து பிரார்த்தனை பண்ணிக்கலாம். இந்த நாள்ல பஞ்சாப், ஹரியானா போன்ற மாநிலங்கள்ல பட்டம் விடும் விழா இது எல்லாமே வந்து நடத்தி கொண்டாடுவாங்க, சிறப்பாக செய்வாங்க. இந்த போட்டியில எல்லா வயதினரும் கலந்துக்கிறது ஒரு வழக்கமாக வச்சிருக்கிறாங்க. அவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த பஞ்சமி திதியை வந்து நாம் கண்டிப்பாக நமக்கு என்ன பலன் கிடைக்கணுமோ, நம்ம என்ன பிரார்த்தனையில் இருக்கிறோமோ அது எல்லாமே கிடைக்கிறதுக்காக நாம் வந்து இந்த வசந்த பஞ்சமி திதியை நாம் பயன்படுத்தி பலன்கள் பெறலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இதில் ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னா என்கிட்ட கேளுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு நான் பதில் சொல்லுவேன். கமெண்ட்ல கேளுங்க, நான் உங்களுக்கு ரிப்ளை கொடுக்குறேன். என்னோட சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you friends. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.